Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி நாளானது வந்தது. இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இதனுடைய கிரக நிலைகளுடைய அமைப்பால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. அந்த வகையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகா சிவராத்திரியோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த மகா சிவராத்திரியோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் அம்பிகை சிவ பெருமானை வணங்கிய இந்த நாளையே சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டு வருகின்றோம். அதாவது பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகாம விதிப்படி அர்ச்சனை செய்தாங்க. பூஜையோட முடிவில் பார்த்தீங்கன்னா அம்பிகையானவங்க ஈஸ்வரனை வணங்கி அடியேன் தங்களை பூசித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்களுடைய திருநாமத்தாலேயே அதாவது சிவராத்திரி என்று கொண்டாட வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டதாக சொல்லப்படுது. சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் நாள் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை பார்த்தீங்கன்னா சிவ பெருமானை நினைத்து பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தை அளிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டாங்க. இந்த மாதிரி அருள் புரியுங்க என்று அன்னியானவங்க வேண்டிக் கொண்டதாக சொல்லப்படுது. சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவையே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பகல் பொழுது பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது பார்த்தீங்கன்னா அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்று நியமமும் சொல்லலாம். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதல் படி கொண்டாடப்படுவதால் அது முழுமையாக சிவனுக்கு உரியதாயிற்று அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க இந்த மகா சிவராத்திரியோட சிறப்புங்க. ஸோ இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு கும்ப ராசி நேயர்களுக்கு இதனுடைய கிரக நிலைகளுடைய அமைப்பால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலை என்ன மாதிரி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் என கிரகநிலை இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே போல இந்த கிரகநிலைகளுடைய அமைப்பால் இந்த காலகட்டத்தில் மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே கும்ப ராசி நேயர்கள் இலகிய மனம் படைத்த ஒரு நபராக கண்டிப்பா இருப்பாங்க.
அதாவது பொறுமையும் நிதானமும் உடையக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றமான ஒரு சூழல்ல இருக்கலாம். எதிர்பாலின தவறால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பணவரத்து அதிகரிக்கும். வீண் அலைச்சல், திடீர் கோபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். சுகஸ்தானத்தில் இருக்கும் கிரக சேர்க்கை காரிய வெற்றிகளை உங்களுக்கு தரலாம். இந்த காலகட்டத்தில் கும்பராசினியர்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் கண்டிப்பா உயரலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரலாம். போட்டிகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை நல்லபடியாக முடியலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். வாக்கு வன்மையால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல குடும்பாதிபதி குரு சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரலாம். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளி குறையலாம். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கலாம். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். உறவினர் வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு கும்ப ராசியில கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இருந்த போட்டிகள் குறையலாம். அதே போல பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீர்கள். நேர்மறையாக சிறப்பாக பணிகளை செய்து பாராட்டுகளை கிடைக்க பெறுவீர்கள். அரசியல் துறையினர்களுக்கு உயர் பதவிகள் எந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். பணவரத்து கும்பராசினியர்களுக்கு அதிகரிக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். அதே போல கும்பராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் ராசியில அவிட்டம் 3, 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கலாம். அதாவது கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால கும்பராசினியர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகும். உறவினர்களிடம் பழக்குவதில் அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். அதே போல அடுத்ததாக கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது பணவரத்து பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கலாம். அதாவது நீங்க நினைத்த மாதிரியே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரத்து கண்டிப்பா இருக்க போகுது. எதிலும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம்.
முழு கவனத்துடன் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக முடியலாம். அதாவது எந்த விஷயத்தை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழு கவனத்துடன் முழு ஈடுபாட்டுடன் செய்வது உங்களுக்கு வெற்றியை தர செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவுடன் முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீர்கள். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சம் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு பார்க்கும் பொழுது வாக்குவன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிர்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகலாம். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகிவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பெருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்களாம். செயல்களில் பார்த்தீங்கன்னா வேகம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகலாம். அதே போல அவங்க நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இதுவரை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரிகள் பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு மறைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு கும்ப ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமையலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க ஏதாவது புதிய முயற்சி செய்யணும்னு நினைச்சா கண்டிப்பா செய்யலாம். அதே போல எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்யலாம். அதே போல எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நீங்க திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். காலத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது கும்ப ராசி நேயர்களுக்கு மிகுந்த நன்மையை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலும் அதில் அதிக வேகத்தை காட்டக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக உங்களுக்கு அமையலாம். ஸோ கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இதனுடைய கிரக நிலைகளுடைய அமைப்பால் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல கும்ப ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கும்பராசினியர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு கும்பராசினியர்கள் ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் தவறாமல் ஆஞ்சநேயரை மனதார முழு நம்பிக்கையுடன் உங்களால் முடிந்தால் வெண்ணெய் சாற்று வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு மனோ தைரியம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே போல தன்னம்பிக்கை கூடிய அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ முடிந்த அளவுக்கு கும்பராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். அதே போல் என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ முடிந்த அளவுக்கு கும்பராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி பரிகாரங்களையும் இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளையும் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கும்பராசினியர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இதனுடைய கிரக நிலைகளுடைய அமைப்பால் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக கும்பராசினியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கும்பராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.